தலைவா, கோடான கோடி ரசிகர்கள் உங்களின் அருகில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. என்றென்றும் நலமுடன் வாழ்வீர்கள். நீங்கள் சொன்னதைத்தான் உங்கள் ரசிகர்களாகிய நாங்களும் நினைவு கூர்கிறோம். போடா ஆண்டவனே நம்ம பக்கம். இப்படி நீங்கள் சொல்லியிருக்கும்போது நாங்கள் எதற்காக வருந்த வேண்டும்? ஆண்டவன் என்றும் உங்களின் பக்கம்தான். உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம். ஆம், போட்டிகளை கடந்து சிங்கிளாக வரவிருக்கிறது சூப்பர் ஸ்டாரின் வேட்டையன். தலைவா, நீ என்றென்றும் முத்து, ஒவ்வொரு ரசிகனின் சொத்து. வேட்டையனோ வேற லெவல் கெத்து. வெளிவருவதோ அக்டோபர் பத்து. ரஜினி அவர்களின் ரசிகர்கள் மட்டுமல்ல, திரையரங்கு உரிமையாளர்களின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது வேட்டையன். காரணம், முந்தைய படமான ஜெயிலர் கொடுத்த நம்பிக்கை. அமிதாப் பச்சன், பகத் பாசில் இப்படி மிகப்பெரிய நடிகர்களும் சேர்ந்து எதிர்பார்ப்பை எகிற விட்டிருக்கிறார்கள். பெயரளவில் மட்டுமல்ல, வசூலிலும் வேட்டையன்தான் என்பதை நிச்சயம் இந்த படம் நிரூபிக்கும். பொதுவாகவே தங்க மனசு கொண்ட சிங்கத்தின் சீறி பாய்ந்து வரும் வேட்டையன். தன் வழி தனி வழி என்று தனக்கென ஓர் வழியை உருவாக்கியவர் சூப்பர் ஸ்டார். தமிழ் சினிமா வாழும் வரை தலைவனின் புகழ் அழியாமல் நிலைத்து நிற்கும். வேட்டையனுக்காக காத்திருக்கிறோம் தலைவா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.